நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கும் நடிகர் விஜய், தமிழக அரசியல் களத்தில் புதிய அத்தியாயம், பறந்த கொடிகள் புதிய பந்தத்தை உருவாக்கின. இந்த கொடி தொடர்பாக எனக்கு 4 கருத்துக்கள் இருக்குது. அந்த கருத்துக்களை நீங்க கேளுங்க, அது சரியா தவறா என்று கமெண்ட் பண்ணுங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நடிகர் விஜய் அவர்கள் சந்திக்க போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க போறாரா இல்லை என்ற விவரமானது எனக்கு முழுசா தெரியாது. ஆனா நேத்து கோலாகல சீனிவாஸ் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல்ல ஒரு ஆங்கில நாளிதழ சுட்டி காட்டி எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜய் அவர்களும் பொங்கலுக்கு பிறகு நேரடியாக சந்தித்து பேச போறாங்க அப்படின்னு கூட்டணி உருவாகின்ற விஷயத்தை பதிவு செய்திருந்தார். அதை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்த்தேங்க. கோலாகல சீனிவாஸ் அவர்கள் சொல்றதை நம்பலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கும் அவருக்கும் நெருக்கம் இல்லை. ஒரு முறை ஸ்டாலின் ஐயா கிட்ட பேசியிருக்கேன், ஒரு முறை புரட்சி தலைவர் அம்மா கிட்ட பேசியிருக்கேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி ஆண்ட காலத்திலும் சரி, இவ்வளோ காலம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசினாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சதும் இல்லை, அவர்கிட்ட நமக்கு பழக்கமும் இல்லை. ஆனால் பல பத்திரிகையாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அதில் மிக மிக முக்கியமானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோலாகல சீனிவாசு. ஏதாவது அரசியல் மாற்றங்கள், அரசியல் நிகழ்வுகள் ஏதாவது இருந்தால், இல்லை கோலாகல சீனிவாஸ் அவர்கள் மாற்று கருத்து தெரிவித்தால் கூட எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணி இது உண்மை இல்லைங்க, இது தவறானது அப்படின்னு தன்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில தான் கோலாகல சீனிவாசும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பல கூட்டணிகள் யார் உருவாக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா பத்திரிகையாளர்கள் தான் உருவாக்குறாங்க. ஒன்று, இது மாதிரியான ஒரு கூட்டணி தமிழகத்தில் உருவானா சரியாக இருக்கும் அப்படின்ற கருத்தியலை உருவாக்குறது பத்திரிகையாளர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் பல அரசியல் ஆளுமைகளை சந்தித்து பல அரசியல் ஆளுமைகளை ஒன்று சேர்ப்பதும் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் தான். புரட்சி தலைவர் காலத்திலிருந்தே வந்து பல பேர் பல கூட்டணிகளை உருவாக்கியிருக்காங்க. ஜெயலலிதா காலத்தில் கூட ஷோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருந்தது. அதனால் பத்திரிகையாளர்கள் தான் முன்னின்று கூட்டணியை உருவாக்குறாங்க. ரெண்டாவது கருத்தியலை உருவாக்குறாங்க. அந்த கருத்தியல் உரு பெறுவதற்கும் அரசியல் தலைவர்கள் ஒத்துழைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் கோலாகல சீனிவாஸ் அவர்களும் எந்த அளவுக்கு நெருக்கமானவர்கள் என்று தெரியும். அதனால் விஜய் அவர்கள் பேசின விஷயமா இருக்கலாம், இரண்டாவது, அவங்க ரெண்டு பேரும் விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திக்க போகின்ற விஷயமா இருக்கலாம். இவையெல்லாம் கோலாகல சீனிவாஸ் அவர்கள்கிட்ட விவாதம் செய்யப்பட்டிருக்கலாம். உண்மையாகவே இந்த கூட்டணி உருவாவதற்கு எதெல்லாம் தடையா இருக்குது, அந்த தடையை எப்படியெல்லாம் உடைக்கலாம், உங்க ஆலோசனையை சொல்லுங்க அப்படின்னு கோலாகல சீனிவாஸ் கிட்ட எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எனக்கு கோலாகல சீனிவாஸ் அவர்களை பற்றியும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியும் தெரியும். அதனால எடப்பாடி பழனிசாமி நம்ம நடிகர் விஜய் அவர்களை சந்திக்கின்ற விஷயமா இருக்கலாம். விஜயே அவர்களே வந்து எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்திக்க அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கலாம். பத்திரிகை வந்த செய்தியை மட்டுமே வச்சுக்கிட்டு கோலாகல சீனிவாஸ் அவர்கள் பேச மாட்டாருங்க. அவருக்கு பல சோர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திக்க போகிறாங்க. அந்த சந்திப்புக்கான பிள்ளையார் சுழி தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று திருச்செங்கோட்டில் எடப்பாடி பழனிசாமி சொன்னது. கொடியை பார்த்தீங்களா இல்லையா, பிள்ளையார் சுழி போட்டாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ விஜய் இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசினார் என்ற விஷயம் எனக்கும் தெரியும். அதை கோலாகல சீனிவாஸ் அவர்கள் நேற்று உறுதிப்படுத்தியிருந்தார். ஆனால் அவங்க சந்திப்பு விஷயம் என்பது நிச்சயமாக உருபெறுமா உருபெறாமல் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயும் சந்திக்காமலே போகலாம். ஏன் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் எதிர்கட்சி அந்தஸ்துல கூட திமுக உட்காராது. அதனால் இனிமே எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் இடையில பகைமையை உருவாக்குவாங்க பாருங்க. பல பத்திரிகையாளர்கள் வந்து, அதோட சமூக ஆர்வலர்கள் வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய நலம் விரும்பிகள் என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட தொலைக்காட்சியில் உட்காந்துக்கிட்டு விஜய்க்கு ஆதரவாக பேசுகிற மாதிரியே பேசி இந்த எடப்பாடி பழனிசாமியும் இந்த விஜயும் சுத்தமாக பிரிச்சிருவாங்க. விஜயே அறிக்கை விட்டு எடப்பாடி பழனிசாமியை காட்டமாக விமர்சனம் பண்ணுற மாதிரி உருவாக்கி விட்டுருவாங்க. நேத்தே வந்து விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் பேசினாங்க என்ற தகவல் வந்தது. எடப்பாடி பழனிசாமி தவேகாவும் அதிமுகவும் கொஞ்சம் நெருங்குகிறது என்ற செய்தியை குறிப்பால் உணர்த்தியிருந்தார். பாஜக கூட்டணி உருவாவதற்கு முன்பாக தவேகாவும் அதிமுகவும் கூட்டணி பேசினாங்க. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு வர்றது நான் முதலமைச்சர் ஆவதுக்கு தான், அந்த ஒரு கண்டிஷனை போட்டுக்குங்க. அதாவது தவேகாவிலிருந்து யார் வந்தாலும் சரி முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கூட்டணி நாளைக்கே உறுதி. நீங்கள் அதிக தொகுதியில் கொடுங்க, கொடுக்காத போங்க, ஆனால் விஜய் தான் முதலமைச்சர், அதை ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் ஏற்றுக்குங்க அப்படின்னு 4-5 மாசமாக கூட்டணி பேசப்பட்டது.
ஆதவ் அர்ஜுனா மட்டுமல்ல, விஜயுடன் இருக்கிறவங்க அத்தனை பேருமே எடப்பாடி பழனிசாமியிட பேசி பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட தொண்டர்களும் இருக்கிறாங்க, வாக்கு வங்கியும் நான் நிரூபிச்சிருக்கிறேன், மூன்றாவது கட்டமைப்பும் இருக்கிறது, எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த கட்சியை காப்பாற்றுனது எதுக்காக? நான் முதலமைச்சராக உட்காரணும். எங்கள் அம்மா சொன்னாங்க, 100 ஆண்டு காலத்துக்கு பிறகும் மக்களுக்காக சேவையாற்றும், நான் இல்லைனா கூட பரவாயில்ல, என்னுடைய காலத்துக்கு பிறகும் அப்படின்னு சொன்னாங்க. அதை விட்டுட்டு நான் எப்படிங்க வந்து தவேக்காவுடன் கூட்டணி வைக்கிறது? அதனால் பேரம் என்பது படியாது என்று சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு சூழ்நிலை மாறி இருக்கிறது. கொள்கையெல்லாம் அப்புறம்தான். திமுக என்ற ஒரு எதிரியை வீழ்த்தியே ஆக வேண்டும். இந்த முறை வெற்றி பெற்று விட்டால் தவெக கட்சி அடுத்த முறை இருக்கவே இருக்காது. களத்துக்கு வந்திருக்கிறாரு, எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த விஜய் நம்ம நோகாம நொங்கெடுத்து 10% சிறுபான்மையர் வாக்கை வாங்கிட்டு இருந்தோம் இந்த தமிழக அரசியல் களத்தில். அந்த வாக்குகளை அப்படியே விஜய் அவர்கள் பறிச்சிடுவாரு. சிறுபான்மையர் வாக்கு இல்லைன்னா திமுக எத்தனை கூட்டணி போட்டாலும் சரி வெற்றி பெறாது. இத்தனை ஆண்டு காலமாக நாம சிறுபான்மையர்களுக்காகவே அரசியல் செஞ்சிட்டோம். இன்னைக்கு விஜய் வந்து அதை தட்டி பறிக்கின்ற நிகழ்வுக்கு விஜய்க்கு நாம் என்ன உறுதுணையாக இருக்கணுமா? அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு சிறுபான்மையர் வாக்குகளை பறிக்கிறத நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறது? இந்த ஒரே காரணத்துக்காக விஜய் அவர்களை வச்சு செய்கிறாங்க. இதை விஜய் அவர்களும் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால முதல்ல திமுக வீழ்த்துவோம், அதற்கு பிறகு நாம் யார் என்பதை நிரூபிப்போம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்கிறார். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி ஃபோனில் பேசுகின்ற பொழுது கூட கூட்டணி இல்லை என்று சொல்லலை. ஆனால் நீங்கள் சொல்லலாம், ஒரு பெரிய தலைவர், முதலமைச்சராக இருந்தவர் விஜய்கிட்ட ஃபோன் போட்டு பேசுகிறாரு, கூட்டணிக்கு வரீங்களான்னு கேட்குறாரு. முகத்தில் அரைஞ்ச மாதிரி கூட்டணிலாம் இல்லைங்க, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருப்போம், நலம் விரும்பிகளாக இருப்போம் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்ல முடியாது இல்லையா? எடுத்தோம் கவித்தோம்ன்றது. அதனால் போக போக கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து கூட்டணிலாம் ஒத்து வராதுங்கன்னு சொல்லுவாருங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்கள் பேசின விஷயத்தை தலைகீழாக மாற்ற போகிறது ஊடகங்கள் தான். இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியை வந்து அரசு கேபிளில் முடக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் முடக்கினது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் ஃபோனில் பேசினாங்க, எடப்பாடி பழனிசாமி கொடியை பற்றி பேசினார். ஆனால் முதல் ஆளாக இந்த புதிய தலைமுறை வந்து திமுகவுக்கு எவ்வளோ விசுவாசமாக இருந்தால் எப்போதுமே சரி விஜய்க்கு எதிராகவே பேசக்கூடியவர். ஆனால் ஒரு காலத்தில் விஜய்க்கு அரசியலை கற்றுத்தரேன், விஜயுடைய ஆட்களுக்கு அரசியல் தொடர்பாக கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு ஊர் ஊரா போய் விஜய் கிட்ட பணம் வாங்கிக்கின்னு கிளாஸ் எடுத்தவர் தான் இந்த ஐயநாதன். ஆனால் தவேக்காவில் தான் கேட்ட பதவி கிடைக்காத காரணத்தினால இன்னைக்கு விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. அந்த ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு விஜய்க்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ மட்டம் தட்ட முடியுமோ, விஜய் அவர்களை எவ்வளோ மட்டம் தட்ட முடியுமோ உடனடியாக பேட்டி எடுத்து போட்டாங்க. இன்னைக்கு புதிய தலைமுறையில் தொடங்கின இந்த தவெக அதிமுக எதிர்ப்பு பிரச்சாரம் இனிமே ஒவ்வொரு ஊடகமும் ஐயோயோ அதிமுக கூட போனோம்னா நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாளைக்கே விஜய் அவர்கள் அறிக்கை விடுவார் பாருங்களேன். எப்படி அறிக்கை விடுவார் தெரியுமா? சட்டவிரோதமாக தவெக கொடிகளை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அப்படி பொதுக்கூட்டங்களில் தவெக கொடி சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டால் சட்டவிரோதமான கொடி பயன்படுத்துறவங்க மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அறிக்கை விடுவார். அந்த அளவுக்கு அதிமுக தவெக கூட்டணி உருவாகாத அளவுக்கு ஒரே நாளில் விஷத்தை விதைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வேலை பார்க்கறதுக்கு திமுக நிறைய பேர் ஆதரவாக இருக்கிறாங்க, ஊடகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் புதிய தலைமுறை தொலைக்காட்சியானது அரசு கேபிளில் அட தெரியலையே என்பது அந்த ஓனருடைய ஆதங்கமாக இருக்கலாம். ஆனால் அந்த டிவியில் வேலை பார்க்குறாங்க தெரியுமா, அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் திமுகவுக்கு இருக்குது. அதனால் இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியானது எந்த டிடிஹெச்லையும் சரி, எந்த தனியார் கேபிள்லையும் சரி, அரசு கேபிள்லையும் சரி, தெரியலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்கிறவன் கவலைப்படவே மாட்டான். அந்த ஓனருக்காக ஏதோ பேசிகிட்டு இருக்கான், ஏதோ புதிய தலைமுறைக்காக போராட்டம் நடத்துகிறாங்க பாரு, அவங்கள போய் பேட்டி எடுக்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ள புதிய தலைமுறை என்ற தொலைக்காட்சி கரூர் செய்தியை உள்ளது உள்ளபடி கொஞ்சம் சொன்னதுனால அது யார் சொல்லி சொன்னாங்கன்னு தெரியல, தமிழக அரசாங்கம் வந்து முடக்கிடுச்சு. ஆனால் முடக்குனதுக்கு புதிய தலைமுறையில் வேலை பார்க்குறாங்க பாரு, அத்தனை பேரும் ஆதரவு. ஓனர் சம்பளம் கொடுக்குறான் கோச்சுக்குவான் என்பதனால தான் புதிய தலைமுறை முடக்கப்பட்டு விட்டது என்று ஒரு செய்தி அவ்வப்போது போட்டிருக்காங்க. உண்மையாகவே முடக்கப்பட்ட செய்தி விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் தலைப்பு செய்தியாக போட்டு முதல் செய்தியாக சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் மற்ற செய்தி சொல்லணும். ஆனால் அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதிமுக மற்றும் தவெக இணைந்து விடக்கூடாது, மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பல ஊடகங்களுடைய கொள்கை, கோட்பாடு, வைராக்கியம். அதனால இனிமே விஜய்க்கு எதிராக, அதிமுக கூட்டணிக்கு எதிராக பேச போறாங்க பாருங்க. இன்னைக்கே விஜயிடமிருந்து அறிக்கை வரும் பாருங்க. அதனால விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திக்க விட மாட்டாங்க இந்த ஊடகம். ஆனால் அவருக்கு இந்த நொடி பொழுது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கணும்னு எண்ணம் இருக்குது. ஆனால் நிச்சயமாக சந்திக்க விட மாட்டாங்க, அது ஒருபோதும் நிகழாது. நீங்கள் ஒன்றா பாருங்க, திமுக மேலே எந்த அளவுக்கு வெறி இருக்குதோ அதே அளவுக்கு வெறிய அதிமுக மேலும் விஜய்க்கு உருவாக்கிடுவாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக ஒழிக்கணும் என்பதற்காக களத்தில் இறங்கினார். ஆனால் அதே அண்ணாமலையை அதிமுக எதிரவும் பேச வச்சு அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வச்சவங்க தான் இந்த ஊடகத்தினர். எப்படி ஜெயலலிதாவும் விஜயகாந்த் அவர்களும் வந்து ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு திமுகவை எதிர்கட்சி அந்தஸ்திலிருந்து தூக்கி எறிந்தார்களோ, இனி தமிழகத்தில் திமுக இல்லை, அழிக்கப்பட்டு விட்டது. அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி அப்படியே தொடர்ந்ததுன்னு வச்சுங்களேன், திமுக இனிமே தலையெடுக்காது அப்படின்னு நிலை உருவாக்கின்ற பொழுது அதே விஜயகாந்தை ஊடகத்தை வச்சு அதிமுக எதிராக பேச வச்சாங்க. அதுவும் கூட்டணி உருவாகி வெற்றி பெற்று ஒரே மாதத்தில் அந்த கூட்டணிக்கு எதிராகவே விஜயகாந்தை பேச வச்சாங்க. அரசியல் முதிர்ச்சி கொண்டவர், திமுக சூழ்ச்சி அறிஞ்சவர். அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகம் கட்டமைச்ச திமுக கட்டமைச்ச பொய்களால் ஆத்திரப்பட்டு ஜெயலலிதாக்கு எதிராக பேசினார். அதற்கு பிறகு கட்சி அழிவுக்கு போனது. ஏன்னா அதிமுகவும் தேமுதிக எதிராக மாறி போச்சு. ஏற்கனவே திமுக தேமுதிக அழிச்சாதான் நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும் மீண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவை அழிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால விஜயகாந்த் அவர்களே இந்த சதி வேலையில விழுந்தார்னா விஜய் அரசியல் களத்துக்கு புதியவர், இந்த ஊடகம் பண்ணுகின்ற சதிக்கு நிச்சயமா விழுந்து விடுவாரு. அதனால் எடப்பாடி பழனிசாமி மற்றும் விஜய் அவர்கள் சந்திப்பது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் இந்த கொடி பறக்குது இல்லையா எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில், அது எதற்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒன்று அதிமுக காரங்க கொஞ்சம் சோர்வாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், தவெக வருதுபா கூட்டணிக்கு என்றால் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க. ரெண்டாவது காங்கிரஸ், அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், சசிகலா இவங்கெல்லாம் விஜயுடன் கூட்டணி போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை தடுக்கணும்னு வச்சுங்களேன், விஜய் அவர்கள் அதிமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறாரு. பாருங்க, தவெக கொடியானது அதிமுக பொதுக்கூட்டங்களில் இருக்குது அப்படின்னு காட்டுவதன் மூலமாக விஜய் மீது இந்த டிடிவி, பன்னீர்செல்வம், சசிகலா, காங்கிரஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு ஏற்படும். அதனால் அந்த பக்கம் சாய்வது வந்து தடுக்கப்படும். மூன்றாவதாக இந்த கொடி பறப்பது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றாலும் கூட அந்த கருத்தியலை உருவாக்கலாம். தொண்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியை விரும்புகிறாங்க, திமுகவை ஒழிக்க வேண்டும் இந்த நொடி பொழுது, அதுக்கு அதிமுக பாஜக கூட்டணி தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைப்பதனால இந்த கொடியானது பறக்கலாம். நான்காவதாக பாஜகவை கை கழுவ போறாரு எடப்பாடி பழனிசாமி. தவெக அதிமுக கூட்டணி உருவாக்கி போய்விட்டது. ஏற்கனவே தவெக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் பேசி இருந்தது. இப்போது கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக மற்றும் தவெக கூட்டணி உருவாயிடுச்சு. பாஜகவை கடைசி நேரத்தில் கை கழுவார், கூட்டணியில் மாற்றம் வரும், இருக்கிறவங்களும் பிரிந்து செல்வார்கள் அப்படின்னு ஏற்கனவே கடம்பூர் ராஜு அவர்கள் சொன்னார். இந்த விஜயை வச்சு தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால் டிசம்பருக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை கழட்டி விடுவார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பேரை அமித்ஷா கிட்ட அனுப்பி ஏன் நான் வந்து தவெக கூட போகிறேன், ஏன் பாஜக கூட போகல அப்படின்னு விஷயத்தை எடுத்து சொல்லி மீண்டும் கூட்டணி விட்டு வெளியே வருவார் பாருங்க அப்படின்னு ஒரு கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்யுன்யமாக இருக்கிறாங்க பாஜக அதிமுக. இந்த இணக்கத்தை உடைப்பதற்காக இந்த கொடிகளை பறக்க விட்டு அதன் மூலமாக அதிமுக பாஜக கூட்டணி உடைய போகுது அப்படின்ற கருத்தியலை உருவாக்குவாங்க. அப்பா கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பா, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள எப்படா இந்த கூட்டணியை நம்பி ஓட்டு போடுறது அப்படின்னு உளவியல் ரீதியாக மக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஆனால் இவனுங்களே அடிச்சுக்கிறானுங்கடா, எதுக்குடா இவனுங்களுக்கு ஓட்டு போடுறது, இவனுக்கு ஜெயிக்க மாட்டாங்கடா என்ற கருத்தியலை உருவாக்குவதற்காகவும் இந்த கொடியானது பயன்படும். ஏன்னா நேற்றெல்லாம் நான் பார்க்குறேன், எடப்பாடி பழனிசாமி பாஜக கட்டி விட போறாரு, எடப்பாடி பழனிசாமி பாஜக கட்டி விட போறாரு, எடப்பாடி பழனிசாமி பாஜக கட்டி விட போறாரு அப்படின்ற எல்லா ஊடகத்திலையும் இந்த கருத்து மட்டும்தான் வருது. ஸோ அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்குள்ள எதிர்மறையான கருத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்த கொடிகள் வருது. இந்த கொடிகளை எடப்பாடி பழனிசாமியை நாகரிகமாக, ஏப்பா இந்த கொடிகள் யார் பிடிக்கிறாங்க, கொஞ்சம் தவிர்த்து விடுங்க, இது நம்ம தம்பி விஜய் அவர்களுக்கு நெருடலை உருவாக்கும், கொடியெல்லாம் கொண்டாடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்கா விஜய் அவர்களே வந்து கொடி எடுத்துட்டு போனீங்கன்னா சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கண்டிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி தவெக கொடியெல்லாம் கொண்டு வரக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி நாசுக்கா சொல்லி அதை தடுத்தார்னு வச்சுங்களேன், அதிமுக பாஜக கூட்டணி எவ்வளோ இணக்கமாக இருக்குது என்ற விஷயமானது மக்களுக்கு புரிஞ்சுக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்த வேண்டியதுக்கான போதுமான பலம் என்று நினைக்கிறேன். ஏன்னா 5 ஆண்டு காலம் திமுக ஆட்சி இருக்குது, மக்கள் எதிர்ப்பாக இருக்கிறாங்க. ஸோ இப்படி மக்கள் எதிர்ப்பாக இருக்கிற இந்த தருணத்தில் எதுக்கு கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இணக்கமாக இல்லை, சலசலப்பு இருக்கிறது, எப்போ வேணாலும் கழட்டி விட்டுருவார் என்ற கருத்தில் ஏன் உருவாகணும்? அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுக விஜய் கூட்டணி பாஜக இருக்கிற வரைக்கும் உருவாகாது. அதனால் தேவையில்லாமல் கற்பனையை வச்சுக்கிட்டு இந்த கொடியை வச்சு எதுக்காக ஒரு புதிய குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் முடிக்கிறோம். இந்த கொடியை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியை உடச்சு விடுவாங்க இந்த ஊடகத்தினர். அதனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் முதிர்ச்சியாக செயல்பட்டு இந்த கொடிகளை தவிர்க்க சொல்லலாம் என்பதோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியும் அப்புறம் விஜய் அவர்களும் சந்திப்பார்களா? இந்த ஊடகமானது விட்டு வைக்குமா? அந்த சந்திப்பு நிகழ்கிற வரைக்கும், அடுத்த ஜனவரி வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்தை. நன்றி நண்பர்கள்.